Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பேரை கேட்டாலே சும்மா நாக்கில் தண்ணீர் ஊறக்கூடிய அளவுக்கு குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். ஃபெஸ்டிவல் சீசன்கள்லையும் வீட்டில் சாதாரண நாட்கள்லையும் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம குலோப் ஜாமுன் மிக்ஸ் எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி இருந்தும் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு சொதப்பி விட்டுரும், குலோப் ஜாமுன் சரியான பதத்தில் வராது. ஆனால் இன்றைக்கி வெறும் கோதுமை மாவை வச்சு நல்லா சூப்பரான குலோப் ஜாமுன் பண்ண போகிறோம். பக்குவமாக இதுக்கா நோ சான்ஸ் அப்படி சொல்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக எந்த இடத்துலையுமே உங்களுக்கு மிஸ்டேக்கே வராத அளவுக்கு இந்த கோதுமை மாவு குலோப் ஜாமுன் இன்றைக்கி ஈஸியாக பண்ணலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இன்றைக்கி குலோப் ஜாமுன் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்துங்க.
இன்றைக்கி நம்ம Tea kadai kitchen இல் வந்து ஒரு அருமையான ஒரு கோதுமை மாவில் வந்து குலோப் ஜாமுன் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே நல்லா அப்படியே பாகில் ஊறி நல்லா எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ஃபுல்லாக ஊறிடுச்சு, அப்படியே தேனாக இருக்கும். வணக்கம். இன்றைக்கி நம்ம Tea kadai kitchen இல் வந்து குலோப் ஜாமுன், அதாவது கோதுமை பால் எடுத்து நம்ம அல்வா சாப்பிட்ருப்போம். அன்றைக்கி கோதுமை மாவுலேயே ஒரு சாஃப்டான குலோப் ஜாமுன் அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ இந்த சட்டியில் ஒரு 1/2 லிட்டர் பால், பாக்கெட் பால் இல்லைன்னா பசும்பால் எதுனாலும் சரி, கறவை பால்னாலும் சரி, பாக்கெட் பால்னாலும் சரி, எடுத்துகிட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்து நம்ம பற்ற வச்சு நல்லா ஒரு சுண்டை காய்ச்சணும். பால் வந்து நல்லா பொங்கி வருது. இந்த மாதிரி நல்லா ஆடை கட்டி பொங்கி வரும். இதை நம்ம அப்பப்போ நல்லா கலந்து கொடுத்து பாலை வந்து நல்லா திக்காக காய்ச்சணும். இப்போ 1/2 லிட்டர் ஊற்றிருக்கோம்னா கிட்டத்தட்ட ஒரு 250 இந்த அளவுக்கு சுண்டை காய்ச்சிடணும். பாலை நல்லா சுண்டை காய்ச்சியாச்சு. இந்த மாதிரி ஆடை கட்டி நல்லா இந்த மாதிரி திக்காக காய்ச்சி எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். டீயை வந்து நம்ம மீடியம் அடுப்பை வச்சுக்கிட்டு அந்த நெய்யை அப்படியே லைட்டாக உருகின உடனே நம்ம இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் வந்து 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். ஏன்னா வெயிட்டுன்னு பார்த்தோம்னா 200 கிராம் அந்த கோதுமை மாவு நம்ம எப்பயும் போல் கடையில் வாங்கின மாவு தான். வீட்டில் நீங்கள் அரைச்சிருந்தா கூட அதை கூட எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம நெய்யிலே நல்லா கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். நெய்யெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சோடா உப்பு அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா ஒருக்க வறுத்து நல்லா ஒரு லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து வறுக்காமல் அந்த கோதுமை மாவு போட்டோம் அப்படின்னா அந்த கோதுமை மாவில் ஏற்கனவே லைட்டாக ஒரு வாசனை வரும், பச்சை வாசனை வரும். அதை நம்ம இந்த மாதிரி நெய்யில் வறுக்கும் போது நமக்கு அந்த வாசனை வராது. குலாப் ஜாமுன் சாப்பிடும்போது நம்ம கோதுமை மாவில் தான் பண்ணோமான்னு நமக்கே டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு அது நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நம்ம இந்த கோதுமை மாவு நல்லா நெய்யோடு கலந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எல்லாமே ஒன்று போல் வறுபட்டுருச்சு நெய்யில். இப்போ நம்ம வந்து அந்த வறுத்தெடுத்த மாவை நம்ம ஒரு மாவு பிசைகிறதுக்காக ஒரு வட்டத்தட்டில் தட்டிக்கலாம்.
இப்போ மாவு வந்து நல்லா லேசாக ஆறிடுச்சு. இப்போ இந்த பால் நல்லா இந்த திக்காக காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த திக்காக ஆடையை வந்து முதல் எடுத்து போட்டுருங்க. இந்த ஆடையை மேலே எடுத்து போடுங்க. பால் வந்து நமக்கு எல்லா பாலும் தேவைப்படாது, இவ்வளோ பாலும் தேவைப்படாது. இப்போ இந்த மாவுக்கு எவ்வளோ பால் வேணுமோ அதை தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கணும். ஒரே மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். பால் ஏற்கனவே சூடு கொஞ்சம் வெது வெதுன்னு தான் இருக்குது, மாவும் லைட்டாக வெது வெதுன்னு தான் இருக்குது. அதனால் நல்லா அந்த ஸ்பூன் விட்டு கரண்டிட்டேவும் நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு தாங்குற அளவுக்கு நம்ம முதையவும் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி நல்லா அதில் மாவில் விரவி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து லேசாக ஆறிடும். நம்ம கை போட்டு பிசைஞ்சிக்கலாம். குலோப் ஜாமுனுக்கு பொதுவாக வந்து நம்ம கடைகளில் என்ன செய்வோம் அப்படின்னா, இதை வந்து வெறும் கோவான்னு சொல்லுவாங்க. அதாவது இனிப்பு சேர்க்காத கோவா வாங்கி தான் அதை வந்து மைதா மாவோட மிக்ஸ் பண்ணி குலாப் ஜாமுன் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு கோவான்னா டவுட் வரலாம், கோவானா என்ன அப்படின்னு. அதாவது கோவான்றது வந்து பாலை வந்து சுண்டை காய்ச்சி பால் கோவா மாதிரி இனிப்பு இல்லாமல் கிண்டுறதுக்கு பேர் கோவா. இனிப்பு ஜீனி போட்டு கிண்டி இறக்கிட்டோம்னா அதுக்கு பேர் பால் கோவா. அவ்வளோதான் வித்தியாசம். இந்த கோவா வந்து இந்த மாதிரி டிஷ்ஷுகளுக்கு தேவைப்படும், கல்யாண வீட்டுகளுக்கு அந்த மாதிரி நிறையா ஒரு இனிப்பு சேர்த்து செய்கிற பண்டங்களுக்கு அது தேவைப்படும். இப்போ கொஞ்சம் ஆறிட்டு இப்போ நம்ம கை சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம பிசையும் போதே தெரியும் நமக்கு அந்த பால் வந்து சூடான பாலும் அந்த மாவு நல்லா நெய்யில் வறுத்ததும் ஒரு கோதுமை மாவு மாதிரியே நமக்கு தெரியாது. நல்லா ஒரு சாஃப்டாக நல்லா அது நம்ம பிசையும் போதே நல்லா நமக்கு ஒரு பக்குவமாக தெரியும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாலை அதில் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கிறணும். அதாவது சப்பாத்தி மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், நமக்கு வந்து அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா விரல் பதியணும், இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்பயும் நெழு நெழுன்னு இருந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு பால் இதுக்கு பிசைறதுக்கு எவ்வளோ தேவைப்பட்டிருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 125 ml தான் தேவைப்பட்டிருக்கு. இப்போ கொஞ்சமாக நெய் எடுத்துட்டு லேசாக இந்த மாதிரி மேலே தடவி விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் போகிற நல்லா ஊறணும்.
இந்த திக்கான பாலில் டீ போட்டால் சூப்பராக இருக்கும் தானே?
திக்கான பாலில் டீ போட்டால் சூப்பராக தான் இருக்கும், குடிக்கணும்ல. அது வாட்டில் பால் கோவா மாதிரி ரொம்ப தித்திப்பாலாம் இருக்கும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. 10 நிமிஷம் ஊறினதை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் மாவு, நம்ம தேவையான அளவுக்கு. ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், ஒரு மீடியம் சைஸாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா நைஸாக அப்படியே உருட்டிக்கணும். உருட்டிட்டு இந்த அளவுக்கு வந்துடும். வந்தோடனே நம்ம லேசாக அதை வந்து இந்த கோன் சைஸில் நம்ம உருட்டிக்கலாம். இந்த மாதிரி இது மாதிரி உருட்டி நம்ம ஒரு தனியாக ஒரு தட்டில் மாற்றிடலாம். கோன் சைஸில் எல்லாத்தையுமே நம்ம உருட்டி இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ என்ன சூடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லேசாக தொட்டால் சுடணும். ரொம்பயும் அதிகமாக ஆவியாகிற அளவுக்கு சுற்றக்கூடாது. அது மீடியமாக கூட நீங்கள் வச்சுக்கோங்க, மீடியமாக வச்சுக்கலாம். உருண்டைகளை நல்லா முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே போதும். நம்ம அந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றாவும் இந்த மாதிரி துண்டு துண்டாக சேர்த்துருங்க. அது கீழே இருந்தது இந்த மாதிரி மிதந்து வரும். நீங்கள் அப்பப்போ லேசாக அந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் வச்சோ கரண்டி வச்சோ அந்த மாதிரி புரட்டி புரட்டி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த உருண்டைகள்லாம் வந்து அப்படியே நம்ம அந்த எண்ணெயில் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக உப்பி வந்து வரும். இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். நைஸாக சிறுசாக இருந்தது நல்லா அந்த அளவுக்கு உப்பி வந்து வரும். இன்னும் கொஞ்சம் வேகணும், நல்லா வேகட்டும். இந்த மாதிரி லைட்டாக விரிசல் கூட வரும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பயுமே இப்படி ஒரு கரண்டியை வச்சு இப்படி ஆட்டிக்கிட்டே இருந்தோம்னா எல்லா பக்கமும் ஒன்று போல் ப்ரௌனாக வெந்து வரும். இப்போ நமக்கு வந்து நல்லா உருண்டைகள்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்து இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்தோடனே நம்ம உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம அரிச்சு எடுத்து எல்லா உருண்டைகளையும் முதையவும் அந்த மாதிரி எடுத்து பொரிச்சு நம்ம தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து உருண்டைகளை நல்லா பொரிச்சு எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதுக்கு ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் 3 கப்பு நம்ம ஜீனி எடுத்திருக்கோம். 3 கப்பு ஜீனிக்கு 3 கப்பு தண்ணி, அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து சும்மா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஜீனியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பெருசாலாம் ஒரு பாகுபதம் எதுவும் கிடையாது. ஜீனி பாகு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு நமக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை. ஜீனி வந்து கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்தாலே போதும். இப்போ 2 கொதி வரைக்கும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக குங்குமப்பூ லைட்டாக அந்த மாதிரி கொதிச்சு வரும்போது இந்த குங்குமப்பூவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்கக்கூடிய உருண்டைகள், நல்லா உருண்டைகளை பொரிச்சு வச்சிருக்கக்கூடிய உருண்டைகளை வந்து இந்த கொதிக்கிற நம்ம பாகுலையே சேர்த்துடலாம். இப்படி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமுக்கு மாற்றிடுங்க. இப்போ நம்ம உருண்டைகள் வந்து அந்த ஒரு மீடியமான ஹீட்லேயும் அந்த பாகுல வந்து கொதிச்சு நல்லா உள்ளேயும் ஒரு வேகணும். கொஞ்ச நேரம் வேக விடணும். நல்லா அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். அந்த ஜீரா பாகு வந்து நல்லா குடிச்சு உப்பி வரும். நம்ம உருண்டைகள்லாம் ஒரு 10 நிமிஷமாக அந்த ஜீரா பாகுலேயே நல்லா வெந்து ஊறிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம்
இந்த குலோப் ஜாமுன் உருண்டைகள் எல்லாமே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அந்த அளவுக்கு ஊற வச்சாலே போதும், நல்லா சூப்பராக ஊறி வந்துடும்.
இன்னைக்கு டீ கடை கிச்சனில் வந்து ஒரு கோதுமை மாவு வச்சு, ஏன்னா மைதா மாவுன்னா கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க. அதனால இன்னைக்கு இந்த கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்வீட், நல்லா அருமையான ஸ்வீட்டு, நல்லா பக்குவமான ஸ்வீட்டு, எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நல்லா விரும்புகிற மாதிரி எளிமையான முறையில் அருமையாக தயார் பண்ணி இன்னைக்கு வீடியோவில் காமிச்சிருக்கோம். அவ்வளோதான். அந்த நுனி நாக்கை வச்சு அப்படி லேசாக அப்படி நமட்டுனா போதும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாஃப்டான ஸ்வீட்டு. அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அந்த அளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.